Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆண்கள் பெண்கள் மார்கழி மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய சிலவற்றை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மார்கழி மாதம் அப்படின்னாலே அது வழிபாட்டிற்குரிய மாதம், நமக்கு வெற்றிகளை அள்ளித்தரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். பீடுடைய மாதம் அப்படின்றதுக்கு நான் விளக்கம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பீடு என்றால் வெற்றி. நமக்கு எப்படி வெற்றி சேர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதம் வழிபாட்டிற்குரிய மாதமாக திகழ்கின்ற காரணத்தினால நமக்குரிய வழிபாட்டுகளை சரியாக கடைபிடித்தோமேயானால் அடுத்தது நமக்கு வெற்றி தான் கிடைக்கும். அடுத்த ஆண்டு மார்கழிக்குள்ளர நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ, என்னென்ன வேண்டுதல்களை வைக்கிறீங்களோ அது வெற்றி, அதில் வெற்றி கிடைத்து நாம் பீடு நடை போடுவோம் அப்படின்றது தான் நம்ம அர்த்தம் கொள்ள வேண்டும். பீட மாதம் பீட மாதம் அப்படின்னு அந்த நாக்கு வழுக்கி பல பெயர்கள் வேறு விதமாக மாறி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி பீடுடைய மாதம் அப்படின்றது பீட மாதம் அப்படின்னு ஆயிடுச்சு. சரி, இந்த பீடுடைய மாதத்தில் நல்லது எதுவுமே பண்ணக்கூடாது, அதாவது கல்யாணம் காட்சி கூட பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதற்காக அப்படி சொல்லி வைத்தார்கள் நம்ம முன்னோர்கள் அப்படின்னு பார்க்கணும். அதாவது நம்ம இந்த மாதம் முழுக்கவுமே நம்ம இறை வழிபாட்டிலே கவனம் செலுத்தி நம்ம ஒரு ரீசார்ஜ் பண்ணிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எப்படி செல்லுக்கு சார்ஜ் பண்ணிட்டோம்னா அந்த செல்லுடைய பேசுறது, நம்ம படம் பிடிக்கிறதெல்லாம் லைஃப் கூட இருக்கும் இல்லையா? அது போல் நாம் வழிபாடு செய்து நம்ம ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம சிறப்பான வாழ்க்கையை எதிர்கொள்ளலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த மாதத்தில் முழுவதும் நம்ம வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். எந்த ஒரு விஷயமும் நமக்காக செய்து கொள்ளக்கூடாது அப்படின்ற விஷயந்தான் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம வேறு விதமாக கருத்தில் கொண்டு வேறு விதமாக எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? சரி, அதை பற்றி நான் ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கிற காரணத்தினால அந்த பதிவுகளை எல்லாம் இந்த வீடியோக்கு கீழே இருக்கின்ற டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த லிங்க்ஸ் எல்லாம் தரப்பட்டிருக்கும். கூடுதல் தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதத்தில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வழிபாடு, பக்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பெண்களுக்கே காலங்காலமாக நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம், கிடையாது. ஆண்களுக்கும் சேர்த்து தான் வழிபாடு எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதில் நம்ம குறிப்பாக பெண்கள் இப்படி செய்யணும், காலையில் எழுந்திரிக்கணும், குளிக்கணும், அப்புறம் வந்து பூஜை அறையை சுத்தம் பண்ணணும், விரதம் இருக்கணும், நோன்பெடுக்கணும், வழிபாடு இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்றோம். எந்த ஒரு வழிபாடுமே பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் சேர்த்து சொல்லப்பட்டது தான். இதில் ஆண்கள் நிறைய பேர் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வெறும் ஆஃபீஸ் போயிட்டு வர்றது, அதில் நேரம் இல்லாமல் இருக்கிற காரணத்தினால பெண்களுக்காக திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு வந்தோம். ஆனால் இப்போ பெண்களும் சேர்ந்து பணிகள் பார்க்குறாங்க இல்லையா, வீட்டில் பெண்களும் அதிகமாக இருக்கிறதில்ல. அதனால் இந்த வழிபாடு அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும், எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி. இந்த மார்கழி மாதத்தில் எந்தெந்த விஷயங்கள் பெண்களும் ஆண்களும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே அதிகாலையிலேயே எழுந்து நம்ம குளிக்கணும் அப்படின்றது இருக்குது. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். அதற்கடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் வந்து கட்டாயம் வாசல்ல கோலம் போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த மாதம் வந்து தேவர்களுக்கான மாதம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா தேவர்களுக்கு அதிகாலை பொழுதாக சொல்லப்பட்டிருக்கு. தேவர்கள் எல்லாம் கண் விழித்திருக்கும் பொழுது நாம் தூங்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு நம்ம தேவர்கள் எழுந்திருக்கும் பொழுது அவர்களுக்கான துதியை பாட வேண்டும், அவர்களை வரவேற்கும் விதமாக இருக்கணுன்றதுக்காக தான் வெளியில வாசல்ல கோலம் போட சொன்னாங்க. அதில் விஞ்ஞான காரணங்களும் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, ஒரு பெண் குறிப்பாக இந்த கோலம் போட சொல்கிறதே யாரை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இளம் வயதுடைய கல்யாணம் ஆகாத பெண்களை தான் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே கோலம் போட சொல்லுவாங்க. ஏன்னா ஓசோன் படலத்திலிருந்து வருகின்ற கதிர்வீச்சுகள் எல்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஆரோக்கிய கதிர்வீச்சுகள் எல்லாம் ஒரு பெண்ணின் இளவயது, அதாவது திருமணம் ஆகக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய உடல், பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், அவர்களுடைய உடலிலே படருமான அந்த கதிர்வீச்சுகள் எல்லாம் போச்சுன்னா அவர்களுடைய கர்ப்பப்பை, அதாவது பெண்களுக்கு கர்ப்பப்பை சிறப்பாக செயல்படும். இன்னொன்று முகப்பொலிவு கூடும். அடுத்தது தை மாதம் வருது. அந்த தை மாதத்தில் நிறைய பேர் பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது அப்படின்றது இருக்கு இல்லையா? அப்போ அந்த முகப்பொலிவு கூடுதலாக இருந்தால் சீக்கிரத்தில் ஆ எனக்கு பிடிச்சிருக்குங்க பொண்ணு, எனக்கு பிடிச்சிருக்குங்க மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவான வார்த்தைகள் வரும்ன்றதுக்காக இந்த காலகட்டத்திலே இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பெண்களை, இளம் பெண்களை, கல்யாண வயதோடு இருக்கக்கூடிய பெண்களை வந்து வாசல்ல கோலம் போட சொல்லுவாங்க. இதுல இன்னொன்று கூடுதலாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் கோயம்புத்தூர் பக்கத்துல எல்லாம் போய் பார்த்தீங்க, இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்கும். ஆனால் நான் கோயம்புத்தூர்ல வளர்ந்த காரணத்தினால நானும் தனுர் மாதம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த தனுர் மாதத்துல காலையிலேயே எழுந்து பிள்ளையாருக்கு த குடத்துல தண்ணி எடுத்துட்டு போய் அபிஷேகத்திற்காக கொடுத்துருக்கேன். அப்படி கொடுப்பது வழக்கம். இப்படி கொடுக்கறதுனால நம்ம தண்ணி சுமக்கிறோம், எடுத்துட்டு போகிறோம், அதிகாலையிலேயே எடுத்துட்டு போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா நடந்து போகும் பொழுது உடற்பயிற்சி ஆகுது.
அங்கே பிள்ளையார்கிட்ட நம்ம வேண்டுறோம். அப்புறம் ஓசோன்லேருந்து வரக்கூடிய நல்ல கதிர்வீச்சுகள் நமக்கு நல்லதை செய்யக்கூடியது இல்லையா? அதனால தான் இது பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொன்றும் வழிபாட்டிற்கு பின்னாடி நிறைய விஞ்ஞான விஷயங்கள் எல்லாம் நம்ம பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம பார்த்திங்கன்னா இந்த ஆரோக்கியத்திற்கு நல்ல விஷயங்களை சுமந்து கொண்டு வழிபாடும் செய்தோமே ஆனால் நம்முடைய வேண்டுதலும் நிறைவேறும், நாமும் நீண்ட ஆயுட்காலம் வாழலாம் அப்படின்றது விஞ்ஞானமும் ஆன்மீகமும் சொல்லுது. சரி, இப்போ இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் தானே கோலம் போடணும், ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகாலையிலேயே எழுந்து குளித்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க. அந்த ஓசோன் படத்தில் படலத்திலிருந்து வருகின்ற கதிர்வீச்சுகளை நீங்களும் அனுபவிக்கணும், அவங்களுடைய தேக ஆரோ ஆரோக்கியத்திலும் பரவணும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்கிங் போயிட்டு வாங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு குறிப்பாக சொல்லணும்னா இந்த மார்கழி மாதத்தில் எல்லாருமே பஜனை பாடுவாங்க. அது பஜனை எல்லாருமே பாடுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, சிலர் மட்டுமே பாடுவாங்க. ஊஞ்ச விருத்தி செஞ்சுட்டு மும்மூர்த்திகளும் பாடினாங்க. அவங்க பின்னாடி நிறைய பேர் சப்பலா குட்டை தட்டிக்கிட்டு தாளம் போட்டுக்கிட்டு பின்னாடி கூட்டமாக போயிருக்காங்க. ஆனால் அப்படி இப்போ செய்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம இறை துதியை பாட தெரிஞ்சால் பாடுங்க, இல்லைன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுங்க. சிவபெருமானுக்குரிய மந்திரம், யார் யாரை வணங்குகிறீர்களோ அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லுங்க. பாட தெரிஞ்சா பாடுங்க, குரல் இல்லையேன்னு கவலைப்படாமல் உங்களுக்கு என்ன இறை, முதல்ல வந்து நம்ம இறையை நெருங்குவதற்கான முக்கியமான விஷயம் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடல் பாடல் எல்லாமே இருந்தால், எத்தனையோ கலைகள் இருந்தால் கூட முதல் முதலாக நாம் இறைவனை நெருங்குவதற்காக இருக்கக்கூடிய கலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசை தான். நம்ம இசை வந்து நல்லா சீராக பாட முடியலன்னா கூட எப்படி தெரியுதோ அப்படி பாடலாம். அந்த குரல் வந்து இறைவனுடைய காதில் போய் சேரும் அப்படின்றது வந்து இது ஆராய்ச்சி பூர்வமாகவும் சொல்லப்பட்டிருக்கு, உண்மையும் கூட. அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம மந்திரங்கள் சொல்ல தெரிஞ்ச மந்திரம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏற்ற இறக்கம் ஆஹா ஸ்வாஹா அப்படின்ற ஒரு மாதிரி தான் ராகத்தோடு தான் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்வரங்கள் மாறுது. அப்போ என்னன்னா உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் சொல்லலாம், பாடலாம், இல்லை விஷ்ணு சஹஸ்ரநாமம், சுப்ரபாதம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். அதை தவிர பார்த்தீங்கன்னா இறை பாடல்கள் நிறையவே இருக்குது. இப்போ முருகனை கும்பிடுறீங்கன்னா கந்தசஷ்டி கவசம் பாடலாம், கேட்கலாம், கந்தர் குரு கவசம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்த்துக்கோங்க. அது உங்களுடைய உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பொறுத்து, யாரை வணங்குகிறீர்களோ அதை பொறுத்து இருக்கும். சரி, இது வந்து ஆண்களும் சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் சொல்லுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இப்போ ஊஞ்ச விருத்தி பண்ணது, பஜனை பாடல்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் பாடினது ஆண்கள் தானே. அதனால் ஆண்கள் சொன்னால் எப்பவுமே பார்த்திங்கன்னா இந்த சமுதாயம் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த வழிபாடெல்லாம் எதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்காகத்தான். இறைவனை துதிக்கிறனால அவர் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு எல்லாமே செய்வாருன்றதுனாலயா? கிடையாது. இறைவனுக்கு ஒரே ஒரு நாள் பூஜை செய்தாலும் ஒரு முறை கூப்பிட்டாலும் அந்த இறைவன் வந்து மகிழ்ச்சி அடைவார். அதனால நமக்கு எப்படி இது பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதன் பண்பட, ஒரு மனிதனுக்கு முதிர்ச்சியான பக்குவம் வர வந்து வழிபாடு ரொம்பவே உதவுகின்றது. அந்த வழிபாட்டின் காரணமாக அவன் பக்குவப்படுகின்றான். அந்த பக்குவப்பட்டதுனால அவன் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல செயல்களாக செய்கின்றான். அந்த நல்ல செயல்கள் எப்போதுமே அவனுக்கு புண்ணியத்தை சேர்க்கும். அந்த புண்ணியம் சேர்க்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக இறைவனுடைய பொற்பாதங்களை அடையலாம். அதனால தான் இந்த மாதத்திலேயே விஷ்ணு பெருமாள் வழிபாடு, கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்யறதுனால, சிவபெருமான் வழிபாடு செய்யறதுனால என்ன ஆகுதுன்னா நேரா விஷ்ணு பகவான் இருக்கக்கூடிய பரமபதத்தை அடையலாம், அவருடைய பொற்பாதங்களை தழுவலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் இது போன்ற விரதங்கள் எல்லாம் அதைத்தானே சொல்லுது. ஒரு நாள் விரதம் இருந்தாலே நம்ம விஷ்ணுவின் பரமபதத்தை, அவர் இருக்கக்கூடிய இடத்தை, அவருடைய கால்களை தழுவிக்கொள்ளலாம், அங்கே நமக்கு இடம் கொடுக்கப்படும் அப்படின்றது இருக்கு. அது அந்த வழிபாடு வரும் பொழுது உங்களுக்கு கூடுதல் தகவல்கள் சொல்றேன். அப்போ இதுல ஆண்கள் பெண்கள் என்கின்ற பிரிவினை கிடையாது, ஆண்களும் வணங்க வேண்டும் அப்படின்றது உறுதியாக தெரியுது இல்லையா? இன்னொன்று, ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்கிறாங்க. அப்போ பெண்கள் மட்டுமே வழிபட்டு வேண்டுதல்கள் நிறைவேறுவதை காட்டிலும் ஆண்களும் சேர்ந்து வழிபட்டால் அந்த வேண்டுதல்கள் எல்லாம் சீக்கிரம் நிறைவேறும். இந்த வழிபாடு அப்படின்னு எடுக்கும் பொழுது மற்ற மதங்கள்ல பாருங்களேன், கட்டாயம் வழிபடுவாங்க. நம்ம தான் இந்த சிலையை இவ்வளோ அளவு வைக்கலாமா, அவ்வளோ அளவு வைக்கலாமா, இப்படி வழிபாடு செய்யலாமா, அப்படி வழிபாடு செய்யலாம் செய்யலாமா, இந்த மு இந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்குரிய புல்லாங்குழலை வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, இந்த சாமியை வைக்கலாமா வைக்கக்கூடாதா, இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் நினைக்கவே கூடாது. பிற மதங்களில் சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா அந்த தொழுகை சொல்லித்தரப்படுகின்றது. இந்த சர்ச்சுக்கெல்லாம் கூட்டு போகிறது வழக்கமாக இருக்குது. அதனால் அவர்களுக்கு இந்த மாதிரி ஆன்மீகத்தில் சந்தேகம் வந்ததே கிடையாது. ஆனால் நம்ம வந்து அந்த வழிபாடு நம்ம குடும்பத்தில் இப்படி கிடையாதுங்க, நம்ம குடும்பத்தில் அப்படி கிடையாதுங்கன்னு பார்த்திங்கன்னா இந்த வழிபாட்டிலேயே மாநில மாநிலங்கள் வாரியாக பிரித்து வச்சு இந்த வழிபாடெல்லாம் எங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் கிடையாது. வழிபாடு அப்படின்னு தெரிஞ்சால் மிகவும் எளிமையாகவும் வழிபடலாம், ரொம்ப பிரம்மாண்டமாகவும் வழிபடலாம். ஆனால் வழிபடணும். அந்த வழிபாட்டை நம்ம சின்ன பிள்ளைகள்லேருந்தே, விவரம் குழந்தைங்களுக்கு தெரிஞ்சதுலேருந்தே, இல்லை குழந்தைங்க நடக்க ஆரம்பித்தாங்களே, நம்ம வழிபடும் பொழுது அவங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த வழிபாட்டை பற்றி சொல்லணும். நிறைய ஆன்மீக கதைகள் சொல்லணும். அதில் பார்த்திங்கன்னா அந்த வழிபாட்டில் அவங்கள பங்கேற்க செய்யணும். வழிபாடு பெரியவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம சின்ன பிள்ளைகளை விட்டுறோம். அப்படி கூடாது. அதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த மார்கழி மாதத்துலேயும் அவங்கள ட்ரைனிங் பண்ணுங்கள். நம்ம கோலம் போடும்போது அந்த பிள்ளைங்களையும் உதவிக்கு அழைச்சி இது செய்யணும் அது செய்யணும் அப்படின்னு சொல்லுங்கள். சரி, கோவிலுக்கு கூட்டு போகணும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும். அடுத்ததாக இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ ரெண்டு பாயிண்ட் பார்த்துருக்கோம் இல்லையா? மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்ற வேண்டும். இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே நான் வந்து கடந்த ஆறு ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டு வர்றேன். பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நான் சொல்லி அதில் விளக்கேற்றி நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்றது என்ன நேர்லையும் வந்து, அதாவது வீடியோவில் அந்த பதிவின் கீழேயும் சொல்லிட்டு இருக்கீங்க கமெண்ட் மூலமாக. நேரில் இதை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் வர்றாங்க. குபேரர் பூஜை செய்து நல்லா இருக்கேன், பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி நல்லா இருக்கேன், இன்னும் நீங்கள் சொன்ன பூஜையெல்லாம் செஞ்சு ரொம்ப அமோகமாக இருக்கேன் அப்படின்னு நன்றி தெரிவிக்கிறதுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நேர்லையே வர ஆரம்பிச்சிட்டிங்க. உங்களுக்கு நீங்கள் என்னை வந்து பார்த்து சொல்கிறீங்க இல்லையா, அது எனக்கு பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கின்ற வகையில் இருக்குது. அதனால் உங்களுக்கு நான் நன்றியை இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். சரி, இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி கோடீஸ்வரர்கள் ஆனவர்களே இருக்கிறாங்க. இதை பற்றி நான் தலைப்பு கொடுத்ததே மொத மொத அப்படி தான் கொடுத்துருந்தேன். அதனால் உங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வேலை இல்லைன்னா வேலை வேணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வேலையில் ப்ரொமோஷன் வேணுமா வேண்டிக்கோங்க. நல்ல குழந்தை பிறக்கணும், ரொம்ப ஆண்டு ஆச்சுங்க குழந்தையே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வேண்டிக்கோங்க. இல்லைங்க எனக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வேண்டிக்கலாம். இல்லை எனக்கு பண கஷ்டம் ரொம்பவே இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பண கஷ்டம் தீரவும் வேண்டிக்கலாம். எதுவாக இருந்தாலும் வேண்டிக் கொண்டு இந்த மார்கழி மாதத்தில் தொடர்ந்து முப்பது நாள்களுமே விளக்கேற்றி வாசல்லையும் ரெண்டு விளக்கு வைக்கணும், வீட்டில் ஐந்து விளக்கு ஏற்றி பூஜையில் ஏற்றினாலும் பரவாயில்ல, இல்லை அதற்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்கி நீங்கள் ஏற்றினாலும் பரவாயில்ல, நீங்கள் விளக்கேற்றி உங்களுடைய பிரார்த்தனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஐந்து நிமிடம் செய்தாலே போதும். இதற்கு எப்படி பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்மூடிக்கிட்டு எதை பற்றியும் நம்ம சிந்திக்காமல் எனக்கு இது வேண்டும் கடவுளே, எனக்கு இது வேண்டும் அப்படின்னு சொன்னால் கூட போதும். மந்திரம் தெரியல, இல்லை பாட முடியலன்னா கூட அந்த விளக்கேற்றி வைத்து, தெய்வமே எனக்கு இது நடக்க மாட்டேங்குது, ரொம்ப நாளாக நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், நடக்கலை, எனக்கு நிறைவேற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி நினச்சி வேண்டிக்கிட்டால் கட்டாயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும். நாற்பத்தி எட்டு நாள்களுக்குள்ள பலன் கிடைக்கும். நான் வந்து இதை அடிச்சே சொல்லுவேங்க, ரொம்ப அதிகமான நாள்கள் கூட சொல்ல வேண்டாம். ஏன் இந்த ஐந்து விளக்குகள் ஏற்றோம் ஏற்றணும் அப்படின்றதுக்கும் நான் சொல்லியிருக்கேன். நம்ம உடலுக்கு உள்ளேயும் வெளியேயும் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத இயக்கங்கள் தான் இருக்கு. அந்த பஞ்சபூத இயக்கங்களுக்காகத்தான் இந்த ஐந்து விளக்குகளை நம்ம ஏற்றுகிறோம். அடுத்தது நான்காவதாக கட்டாயம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வழிபடணும். குறிப்பாக சொல்லணும்னா நான் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குகிறீர்களோ இல்லையோ, குல தெய்வ வழிபாடு இந்த மார்கழி மாதம் முழுவதுமே கடைபிடிச்சிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்தது ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய கோயில் எதுவாக இருப்பினும் அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வழிபட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்தோம்னா கோயில் என்பது புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ரீசார்ஜ் செய்து இருக்கக்கூடிய இடம். அங்கே மந்திரங்கள் ஓதி ஓதி நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். நம்ம வந்து அங்கே போகிறவங்க அத்தனை பேருமே அங்கே பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக தான் வேண்டுவாங்க. எனக்கு இது நடக்கணும் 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 அப்படின்னு தான் யார் யாருக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அது அத்தனையும் வேண்டுவாங்க இல்லையா? அப்போ அங்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நிறைய பரவி கிடக்கும். நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான அதிர்வுகள் பரவி கிடக்கும். அப்போ நம்ம அங்கே போயிட்டு சாமியை பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டு நம்மளுடைய வேண்டுதல்களும் வச்சுக்கிட்டு வரும்பொழுது என்ன ஆகும் தெரியுமா? நமக்கு கட்டாயம் நம்முடைய வேண்டுதல்கள் சீக்கிரம் நிறைவேறும். வேண்டுதல் இல்லாதவங்க கூட இருக்கிறாங்க, ஆனால் கூட அவங்க கோயிலுக்கு போயிட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அவங்கள பா அவங்கள நம்ம பார்த்தோன்னா நமக்கு வந்து நேர்மறையான சிந்தனைகள் உருவாகும். நிறைய பேர் பார்க்கும் பொழுது நமக்கு தோணும், அடடா இவங்க முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே, இவங்களை பார்த்தா மட்டும் எப்படி பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்குது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுது அப்படின்ற மாதிரி ஒன் ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மந்திரங்கள் சொல்லியிருப்பாங்க, நல்லா பாடுறவங்களா இருப்பாங்க, இசைத்துறையில் இருப்பாங்க, இல்லைன்னா கோயிலுக்கு தினமுமே போயிட்டு வர்றவங்களா இருப்பாங்க. இது போன்ற ஒரு ஆன்மீக துறையை சார்ந்தவர்களாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய விழுந்து விழுந்து கும்பிடலைன்னா கூட அவங்க பிறருக்கு துன்பம் விளைவிக்காதவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். நேர்மறையான சிந்தனைகள் உருவாகுது அப்படின்ற ஒன்றும் ஒரு எண்ணம் வந்து பிறருக்கு ஏற்படுவது இயல்பு. அடுத்தது இந்த மார்கழி மாதம் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு, கிருஷ்ணவர்மா பெருமாள் வழிபாட்டிற்குரிய மாதமாக இருக்கு இல்லையா? அதனால நம்ம வைகுண்ட பதவியை, அதாவது பெருமாள் அவருடைய பாதங்களை அடைய நம்ம தானங்கள் செய்ய வேண்டும். இந்த தானங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் மிகவும் உயர்ந்த தானமாக கருதப்படுவது அன்னதானம். நம்ம என்ன சமைக்கிறோமோ அதையே ஒரு பொட்டலமா ரெண்டு பொட்டலமா நமக்கு எவ்வளவு முடியுதோ அதை பொட்டலமாக கட்டிக்கொண்டு யாராவது ரொம்ப பசியில் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுங்க. பசி இல்லாதவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அவங்க பாதி சாப்பிட்டு இல்லை கொடுத்தோமேன்னு வாங்கிக்கிட்டு அதை தூக்கி எறிவாங்க. அதனால் நல்லா பசியாக இருக்கிறவங்கள தேடி போய் நம்ம கொடுக்கணும். இதில் இந்த மார்கழி மாதத்தில் நிறைய பேர் வயதானவர்கள் குளிரில் தவிச்சுக்கிட்டு ரோட்டோரத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, ஏதாவது போர்த்திக்கிறதுக்கு கொண்டு போய் நம்ம சுத்தமாக கொடுக்கணும். நம்ம பயன்படுத்திக்கிட்டு அப்படியே கொண்டு போய் கொடுக்கக்கூடாது. பயன்படுத்தினதை கொடுப்பதை காட்டிலும் நம்ம புதிதாக எத்தனை ரூபாய் வரப்போகிறது, ஒரு போர்வை ஒரு பத்து பேர் இந்த பதிவை பார்க்குறவங்க கொடுத்தீங்கன்னா பத்து பேர் குளிர் தனியும் இல்லையா? அதனால் வந்து என்ன பண்ணணும்னா குளிருக்கு நம்ம போர்வை கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இந்த தானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உணவு அளிக்கிறது, இதில் மனிதர்களுக்கு மட்டும் நம்ம நிறைய பேர் மனதில் நினைத்து கொண்டு சொல்வோம். அப்படி கிடையாது. இந்த பசி என்பது பார்த்தீங்கன்னா சின்ன புழு பூச்சியிலிருந்து இருக்கு இல்லையா, வயிறு அப்படின்றது, பசின்றது அதுக்கும் உணவு தேவைப்படுது இல்லையா? அதனால் முடிந்த வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் அரிசி மா கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த அரிசி மா கோலத்தை எறும்புகள் இந்த மார்கழி மாதத்தில் சாப்பிட்டா நமக்கு புண்ணியம் சேரும், நம்முடைய கிரக தோஷங்கள் விலகும். இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தக்கூடிய செய்ய வேண்டிய மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவற்றை உங்களால் முடிஞ்சது எவ்வளவு முடியுமோ அதை கடைபிடிங்க. கட்டாயம் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க, பண்பட்டவர்களாக மாறுவீங்க, புண்ணியம் சேர்ப்பீங்க. அதற்கப்புறம் புண்ணியம் சேர்த்தோன்னா இந்த வையகத்தில் அற்புதமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அது தவிர பார்த்திங்கன்னா மேலோகத்துக்கு நம்ம போகும்போது போன பின்னாடி வைகுண்ட பதவி நமக்கு, அதாவது பகவானுடைய பொற்பாதங்களை பொற்பாதங்களை சரணடையக்கூடிய ஒரு பதவி, அந்த நிலை நமக்கு ஏற்படும். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு மற்றும் நண்பர்களுக்கு பகிரணும்னு என்னுடைய ஆசை. அதனால் கட்டாயம் பகிரணும். இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க உடனே Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை அழுத்திக்கிட்டு அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்தி விடுங்க. இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேங்க. Viha Online பற்றி அது வந்து என்னுடைய தொழில், அதனால் ஒவ்வொரு பதிவிலேயும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா சிலவற்றை தவிர்க்கவும் சிலவற்றை உங்களுடைய அறிவுக்கு கொண்டு வரணும். இப்போ புதிதாக பொருள்கள் ஏதாவது பண்ணியிருந்தேன்னா, அப்லோடு பண்ணியிருந்தேன்னா அதை நீங்கள் பார்த்து வாங்கி பயன்பெறலாம் அப்படின்றதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு வர்றேன். இந்த Viha Online என்பது பார்த்திங்கன்னா நானும் என் கணவரும் என் பிள்ளைகளும் நடத்திக்கிட்டு வர்றோம்.
இதுவரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy அப்படின்னு ஒன்று பாருங்கள். அதில் எங்களுடைய கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கும், முழு தகவல்களும் இருக்கும். அதை ப பச்சை பச்சை எழுத்தில் தான் இருக்கும், அதை கட்டாயம் பாருங்கள். இது தவிர Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வரணும். கூகுளில் போய் W W W dot Viha dot online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய வெப்சைட் ஓப்பன் ஆகும். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய Viha கடை இருக்குது. அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் திறந்தீங்கன்னா அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எங்களுடைய Viha online shopping app download பண்ணிட்டீங்கனாலே அதுலேயே எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. அந்த சரிங்க, நாங்கள் வெளியூரில் இருக்கோம், எங்களுக்கு Viha கடை தெரியலிங்க, அட்ரஸை பார்த்து வர தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். கூகுள் ரூட் மேப்பில் Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணி கொண்டு வந்து எங்களுடைய Viha கடையில் சேர்த்து விட்டுடும். பொருள்களை நீங்கள் நேர்லேயே பார்த்து வாங்கிக்கலாம். வெப்சைட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் நேரில் வந்தால் நிறைய கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சிலர் குறைபட்டீங்க. அது என்னென்னா, இப்போ அரிசி இருக்குன்னு வைங்களேன், எங்ககிட்ட கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அறுபது வெரைட்டி அரிசி இருக்குது. அது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து அடிக்காத அரிசிகள். அது உங்களுக்கு சுத்தப்படுத்தி கொண்டு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இருக்கும், அங்கே இருந்தால் கூட நிறையா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை சுத்தப்படுத்திக்கிட்டு உடனே உங்களுக்கு தருவாங்க. அதனால் நீங்கள் கஸ்டமர் கேரில் கூப்பிட்டு மொதவே சொல்லிடலாம், இது இது வேணுங்க அப்படின்னு. இல்லைன்னா வந்திருந்தீங்கன்னா கூட ஒரு பத்து நிமிஷம் காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருள்களை எல்லாமே நீங்கள் வெப்சைட்டில் காமிச்சிங்கன்னா, இருக்கிறது காமிச்சிங்கன்னா அதை எடுத்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம Viha Online பற்றி கூடுதல் தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய Viha ஆன்லைனில் விற்கக்கூடிய பொருள்கள் என்னுடைய Viha என்ற பெயர் தாங்கி அந்த அதே லோகோ போட்டது வேறு எந்த வெப்சைட்லையாவது விற்றாங்கன்னா அந்த பொருளுக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. இது எதுக்கு சொல்கிறேன் இத்தனை விவரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் இவ்வளவு சொன்ன பின்னாடியும் கூட தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது உங்களை ஏமாற்றி என்னுடைய பொருள் தான் அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்ப ஏற்படுத்தி ஏமாற்றணும் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வழக்கறிஞர் மூலமாக நோட்டீஸ் அனுப்பி அனுப்பி ஒவ்வொன்றும் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக ப சொல்லணுன்னா ஒரு வெப்சைட்டில் அவங்க பார்த்தீங்கன்னா எங்ககிட்டேருந்து இழுப்பெண்ணெய் வாங்கிட்டு அந்த இழுப்பெண்ணெயில் என்னுடைய லோகோ மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha அப்படின்னு இருக்கு இல்லையா, பச்சை எழுத்தில் இருக்கும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன், இப்போ நான் பேசும்போதே படம் வரும். அந்த மாதிரி கொண்டு போய் அவங்களுடைய வெப்சைட்டில் விற்கிறாங்க. எங்கள் கிட்டேருந்து வாங்கிட்டு போகும்போது நல்லா சுத்தமானதாக வாங்கிக்கிட்டு போயிட்டு அந்த படத்தை அப்லோடு பண்ணிக்கிட்டு இதில் வேறு ஏதாவது கலந்து உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அது தெரியாது, உங்களுக்கு தெரியாது இல்லையா, அனிதா மாதிரி தான் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டீங்கன்னா, வாங்கி ஏமாந்துட்டீங்கன்னா, அதனால் அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் ஒவ்வொரு முறையும் நான் இதை சொல்லிக்கிட்டு தடுத்து நிறுத்திக்கிட்டு வர்றேன். சரி, எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த வெப்சைட்லேயும் கிடைக்காது, வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயும் கிடைக்காதுன்றதை உறுதியாக சொல்கிறேன். அதே போல் எங்களுடைய Viha கடை எங்கள் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஒன்றே ஒன்று தான் நடத்திக்கிட்டு வரேன். அதற்கான கிளைகள் வேறு எங்கேயும் கிடையாது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.